அன்றே சொன்ன தலைவர் Rajinikanth அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துகிட்ருக்கு. அந்த போரில் பாகிஸ்தானை இந்தியா துவம்சம் செய்யும் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா தேவையே இல்லாமல் பாகிஸ்தான் வந்து அத்துமீறி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. காஷ்மீரில் அப்பாவி மக்களை குறி வச்சு இருபத்தாறு பேரை கொலை பண்ண பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக இந்திய இராணுவம் வந்து அந்த பயங்கரவாத அமைப்புகள் இருக்கும் இடத்தை பார்த்து கரெக்டாக ஒன்பது இடத்துல வந்து தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. பாகிஸ்தான் மக்கள் மீதோ அல்லது பாகிஸ்தான் இராணுவத்தினர் மீதோ இந்தியா வந்து தாக்குதல் பண்ணலை. ஆனால் பாகிஸ்தான் வந்து அதுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் அத்துமீறி இந்திய படைகளை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே இந்தியா வந்து வெற்றிகரமாக எதிர்கொண்டுட்ருக்கு. சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு போராளியின் போராட்டம் தொடங்கிருச்சு, குறிக்கோள் நிறைவேறும் வரை இந்த போர் நிற்காது அப்படின்னு தலைவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தலைவருக்கு எப்போதுமே இராணுவத்தினர் மீதும் சரி போலீஸ்காரங்க மீதும் சரி ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. இதை பல இடங்களில் தலைவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே தலைவர் வந்து கார்கில் வாரப்போ ஒரு மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த போர் செய்யும்போது அவரது குடும்பத்தினர், அதாவது இராணுவத்தினருடைய குடும்பத்தினருக்கு எந்த அளவுக்கு ஒரு சோகமான சூழ்நிலையாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய கூட பிறந்த அண்ணன் நாகேஸ்வர ராவ் வந்து ஆர்மியிலர் தான் இருந்தார். அதுவும் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்த பங்களாதேஷ்க்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரும்போது அதில் அடிபட்டு கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் வாங்கி அவர் வந்து வீட்டிலே இருந்து இறந்து போனார். அதனால் அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும் அவங்களது குடும்பத்தினருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
அங்கே வார் பண்றவங்கள விட அங்கே செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க அவங்க குடும்பத்துல வந்து அது எவ்வளோ ஒரு வேதனையா இருக்குங்கிறது எனக்கு தெரியும்.
இந்த போர் விரைவில் நிற்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு போர் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டால் ஒரே நாளில் எதிரிகளை விரட்டி அடிக்கணும். அந்தளவுக்கு இந்தியா வந்து வளரணும்.
பட் அடுத்த தடவை அப்படி அந்த வார் வரும்போது ஒரே நாள்ல அவங்கள வெடித்து அடிக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை.
நம்ம மேலே படையெடுக்கிறதுக்கே எதிரி நாடுகள் வந்து பயப்படணும். ஒரு ரஷ்யா மாதிரி, ஒரு ஜப்பான் மாதிரி, ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இந்தியா மாறணும். அதுக்கு வந்து அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களும் உழைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற முடியும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் தலைவர் வந்து ஒரு மேடையில் பேசியிருப்பாங்க.
நம்ம மேலே வந்து அவங்க படையெடுக்கிறதுக்கு பயப்படணும். அந்த அளவுக்கு ரஷ்யா மாதிரி, ஜப்பான் மாதிரி, அமெரிக்கா மாதிரி ஒரு இந்தியா பெரிய வல்லரசு நாடாக அமையணும்.